ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கப்பட்ட ஒரு இந்துத்துவ அமைப்பாக இந்த RSS அமைப்பானது செயல்படுகின்றது. இது இந்தியாவில் தற்போதுள்ள அனைத்து பெரு அமைப்புகளை விட மிகப்பெரிய ஒரு அமைப்பாக வந்து இந்தியாவில் தற்போது வந்து இருந்து வருகின்றது. இந்தியாவின் இதன் அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய கட்சி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தற்போது இந்தியாவின் ஆளக்கூடிய மைய அரசாக உள்ள பாஜக அரசு இந்த கட்சியினுடைய அரசியல் பிரிவாக வந்து செயல்படுகின்றது. இந்த RSS அமைப்புக்கென்று பல்வேறு கனவு திட்டங்கள் உள்ளன. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவை வந்து ஒரு இந்துத்துவ அமைப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாடாக வந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்றது அவர்களுடைய முதல் கனவு திட்டமாக வந்து இருக்கின்றது. இரண்டாவது திட்டம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் தற்போது உள்ள கல்வி முறைகளில் மாற்றம் கொண்டு வந்து முற்காலத்தில் நம்ம வந்து பயன்படுத்திய வேத சட்டங்களை அடிப்படையாக கொண்டு கல்வி முறையினை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது திட்டமாக வந்து இந்த ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கனவு திட்டமாக வந்து இருந்து வருகின்றது. சமஸ்கிருதத்தை அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக கொண்டு வரணும் அப்படின்றது இவர்களுடைய மூன்றாவது கனவு திட்டமாக வந்து செயல்படுகின்றது. நான்காவது கனவு திட்டமாக ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்குவது அப்படின்றது வந்து இருந்து வருகிறது. அது என்ன ஒருங்கிணைந்த இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான் போன்ற அண்டை நாடுகளுடன் சேர்ந்திருந்தது. அந்த பகுதிகளையும் இந்திய பகுதிகளுடன் இணைத்து இந்துத்துவ நாடாக அறிவிக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கனவு திட்டங்களில் முதன்மையான திட்டமாக வந்து இருந்து வருகின்றது.